நண்பர்களுக்கு வணக்கம். சில விஷயங்களை வந்து நம்ம சரியாக புரிஞ்சிக்கவே மாட்டோம், நம்பிடுவோம். அதாவது செஞ்சு ஏமாத்துறதுன்னு சொல்லுவாங்க. செஞ்சு ஏமாத்துறதுன்னு சொல்கிறது. ஒரு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு 800 வாழை 1000 வாழை நட்டுறது, கேட்டால் அடர் நடவுன்னு சொல்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரே வருஷத்தில் 800 தார் வெட்டிடுவாங்க அவங்க 10 மாதத்துக்குள்ளே. இரவு பாலாக கண் விழிச்சு ஒவ்வொன்றுக்கும் தண்ணி பாய்ச்சி களை வெட்டி எல்லாம் உரம் வச்சு எப்படியோ அவன் தேவை ஒரு 800 வாழை அல்லது 900 வாழை ஒரே நாளில் வெட்டிடுவான். பார்த்தீங்கன்னா பார்க்குறவங்களுக்கு பிரமிப்பாக இருக்கும். 800 வாழைப்பா ஒரு ஏக்கரில் போட்டு 800 வாழையும் என்ன விளையாச்சு. ஒரு தார் வந்து அங்கே சொல்லி கொடுக்கும்போது இப்படி சொல்லிவிடுவாங்க. என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னு கேட்குறீங்க. 800 வாழையும் என்ன விளையாச்சு. ஒரு வாழை வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபா, 300 ரூபா, 500 ரூபா. ஒரு பழம் பார்க்குறீங்களா இல்லையா, கடையில் 5 ரூபாய்க்கு வாங்குறீங்க இல்லையா அப்படின்வாங்க. 800 வாழையை வெட்டி விவசாயி விற்கும்போது ஒரு பழம் 5 ரூபா ரேட்டுக்கு அவர் ஒரு காலத்துலையும் விற்றுருக்க மாட்டார். தமிழ்நாட்டில் எந்த விவசாயியும் வாழைத்தார் 800 தாரை ஒரே நேரத்தில் ஒரு வாழைப்பழம் 5 ரூபான்னு விற்றுருக்க மாட்டார். சரியா? வெங்காயம் உற்பத்தி பண்ணி பார்க்கும்போது கேட்டிங்கன்னா வெங்காயம் கிலோ 150 ரூபா வரைக்கும் விற்கும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. எந்த விவசாயியும் வெங்காயத்தை கிலோ 150 ரூபாய்க்கு விற்றுருக்க மாட்டார். ஏதோ லட்சத்தில் ஒன்று கோடியில் ஒருத்தர் விற்றுருப்பார். அது உலகத்தில் உள்ள எல்லா பத்திரிகையிலையும் எல்லா ஊடகங்களையும் வந்துடும். இந்த மாதிரி விவசாயத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டியது. எல்லாம் விற்றதுக்கு அப்புறம் 2 ரூபாய்க்கு 3 ரூபாய்க்கு தக்காளியும் வெங்காயமும் வாழை 50 ரூபாய்க்கு வரணுமா 70 ரூபாய்க்கு வரணுமாம்பாங்க. வாழையை வெட்டி விற்கும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா 70 ரூபாய்க்கு தரியா 50 ரூபாய்க்கு தரியாமாங்க தார். இந்த மாதிரி சொல்லிடுவாங்க. நாங்கள் அந்த மாதிரிலாம் சொல்கிறதே இல்லைங்க. நாங்கள் அந்த மாதிரிலாம் சொல்கிறதே இல்லை. இந்த வாழையை பாருங்கள், எந்த வேலையும் செய்யாமல் வளர்ந்துருக்குங்க. களை வெட்டல பாருங்கள், தரையை பாருங்கள், களை வெட்டல, உரம் வைக்கல, தண்ணி பாய்ச்சலை, வயலில் இருக்கிற தண்ணியில் வருது. கொஞ்சம் நஞ்சம் இல்லை. பாருங்கள் நண்பர்களே, இந்த வரப்பை சுற்றி, அதாவது ஒரே வருஷத்தில் 1000 வாழை வெட்டுறவங்க தாழ வெட்டுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாழையெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு வாழை விவசாயமாம்பாங்க. ஏன்னா வரப்பில் தானாக முளைச்சிருக்குல்ல. பார்த்தீங்கன்னா ஒரு 20-30 மரம் தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து எந்த காலத்தில் இவன் வந்து 800 வாழை வெட்டுறவன் எங்கே, இவன் எங்கம்பாங்க. அப்படி தான் தோணும். நல்லதும் கெட்டதும் நாள் போனால் தெரியும்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல இங்கே வந்து 2 தார் இருக்குது. இதோ இருக்க, இது ஒரு தார். பக்கத்தில் இதே இடத்துல ஒரே மரத்தில் வந்து ஏற்கனவே தார் வெட்டியிருக்காரு. அடுத்தது இது ஒரு தார் வந்திருக்கு. அடுத்தது இன்னும் 2 மரம் தார் போடுறதுக்கு தயாராக இருக்குது. இதுக்கப்புறம் வாழ்நாள் பூரா தார் வெட்டிக்கிட்டே தாங்க இருப்பார். இதுக்கப்புறம் வாழ்நாள் பூரா தார் வெட்டிக்கிட்டே தான் இருக்க போகிறாரு. சரியா? இங்கே ஒரு தார், அடுத்தது ஒரு தார். பார்த்தீங்கன்னா தாரெலாம் பெரிய தார் இல்லை. ஏன்னு கேளுங்க, அவங்க ராப்பகலாக கண்ணு முழிச்சு தண்ணி பாய்ச்சி வெட்டினாங்க பாருங்க. அதை விட இது தார் வந்து சின்னதாக இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப கேவலமாக தெரியும். 10 சீப்பு 12 சீப்பு இருந்தால் தானே இப்போ நிறைய பணம் விற்கும்பாங்க. முதல்ல இவர் வேலையே செய்யலைங்க. இந்த 2 தார் சேர்த்து ஒரு தாராக வச்சிங்கன்னா கூட அது இலவசம்தான். ஏன்னா எந்த வேலையும் செய்யாமல் சும்மா வருதுங்க. அடுத்ததாக 2 மரம், அது முடிஞ்சது கீழே நூற்றுக்கணக்கான கன்று. இந்த வரப்பு பூரா இதிலிருந்தே வெட்டி வெட்டி பயிர் வச்சுட்டு இருக்காரு. இதை வந்துட்டு இருக்கு பாருங்க அடுத்த வாழை. அடுத்தது இடையில தென்னை. அடுத்தது பாருங்க கொய்யா.
கொய்யா. அடுத்தது பாருங்கள், இதோ அடுத்த தென்னம்பிள்ளை கிளம்புது. இந்த மாதிரி எல்லாத்துக்கும் மேலே சோழியக்குடி திரு ராஜேந்திரன் அவங்கள அறிமுகப்படுத்துகிறோம் பெருமையோட. இந்த கண்ணு கட்டின வரைக்கும் இந்த சோழியக்குடி வட்டத்தில், இந்த மாவட்டத்திலே சொல்லலாங்க, இந்த வருஷம் பெஞ்ச மழை நீர் முழுசாக அலையடிக்க நிற்கிது. இதில் தண்ணிக்கு நீ பாய்ச்சுறாங்கன்னு நினைக்காதீங்க. இந்த ஆண்டு பெய்த மழையை நீரை சேகரித்து கண்ணுக்கு எதுக்க நிறுத்தி காண்பிச்சிருக்கிறாரு. இதில் வந்து இப்போது நெல் வரப்போகுது. ஏற்கனவே இப்போ மானாவாரியாக விவசாயம் பண்ணதில் கண்ணு மண்ணு தெரியாத புல் முளைச்சிட்டு அதை அப்படியே ரொட்டேட்டர் விட்டு ஓட்டுனதில் அந்த சீரக சம்பா நெல் அழியாமல் 1 2 உள்ளே இருந்து முளைச்சி வந்திருக்கு பாருங்க. இதில் இப்போ 60ஆம் குருவை நாற்று பாவி இந்த தண்ணியிலே நட்டு இதை பக்கத்தில் இருக்குது பாருங்க. இதில் நெருக்கமாக இருக்கிற நாற்றுகளை ஆத்தூர் கிச்சடி, இதில் அந்த பக்கம் இருக்கிற நாற்று 60ஆம் குருவை நாற்றை எடுத்து இதில் நட்டுடலாம். இந்த தண்ணியிலேயே விளைய வச்சு அறுத்தடலாம். இந்த தண்ணியிலேயே விளைய வச்சு அறுத்தடலாம். இதுதாங்க விவசாயம். தண்ணியே பாய்ச்ச வேணாம். உப்பு தண்ணி இருக்கிற பூமியில் பெய்கிற மழை நீரை நல்ல நீராக மாற்றி அந்த நீரை 2 மாதம் 3 மாதம் வேணுங்கிற அளவு தேக்கி நிறுத்தி பயிர் வைக்கிற நிலமை வரும்போது ரொம்ப குறைச்ச வயசு உள்ள நாற்றை நட்டுட்டு வீட்டுக்கு போயிடணும். அடுத்தது அறுக்க தான் வயலுக்கு வரணுங்க, அவ்வளோதான். எப்படி ஆளாக அடிக்குது பாருங்கள். வரப்போ சுற்றி மரங்க. இனிமேல் வாழ்நாள் பூரா வருமானம் தான். ஏன்னா அவ்வளோ இடைவெளியில் வரப்பு பூரா மரங்கள் இருக்குது. வாழை போச்சுன்னா அடுத்தது கொய்யா இருக்குது, கொய்யா போனால் சீத்தா இருக்குது, சீத்தா போனால் இலந்த மரம், நாவ மரம், நெல்லி மரம், மாமரம், தென்னை மரம், நெடுக்க கத்திரி கண்ணுங்க, நெடுக்க கத்திரி. கிட்டத்தட்ட வரப்பில் மட்டும் ஒரு 12 விதமான வருவாய் மரங்களில் மட்டுமே.
இந்த அந்த கையா அந்த கொய்யா அப்படியே
கொய்யா பழுத்து பழங்கள் எடுத்து போட்டதை சமீபத்தில் பார்த்துருப்பீங்க.
எப்படி வளர்ந்துருக்கு.
இதை பாருங்கள், எவ்வளோ அந்த கொய்யாலாம் பாருங்கள், வரப்பு நெடுக்க எவ்வளோ அருமையாக முளைச்சி வந்து மரமாயிட்டு பாருங்கள். காற்றுல ஆடுது பாருங்கள் தூரத்தில். அது எல்லாமே கொய்யா தான் அடந்துட்டு. இனிமே இந்த 3 ஏக்கர் பூரா பஞ்சமில்லாத தண்ணி. தண்ணீரை உருவாக்குறதுக்கு இன்ன வரைக்கும் நவீன வேளாண்மை சொல்லவே இல்லைங்க. இருக்கிற தண்ணீரை எடுத்து போச்சு சொட்டு சொட்டா பாய்ச்சியாவது நீ அறுவடை பண்ணிடு முதல்ல, அதுக்கப்புறம் தண்ணிக்கு என்ன பண்ணுவேன்னு கேட்டால் சொல்லவே மாட்டாங்க. தண்ணியை உருவாக்குறது தாங்க முதல் வேலையை ஒரு விவசாயி கையில் எடுக்கணும். அந்த வேலையை தான் நம்ம சொல்லி கொடுக்குறோம். முதல்ல நீரை உண்டாக்கு. எப்போ வேணாலும் நீ எடுத்து பாய்ச்சுற அளவுக்கு உன் பூமிக்கு கீழே நீரை கொண்டு வந்து வையே. வானம் பொய்க்கலாங்க, நீங்கள் ஓட்டை போட்டு எரிச்சிங்கன்னா சேர்த்து வைக்கிற தண்ணீர் அப்படியே வேணுங்கிறப்பெல்லாம் எடுத்துக்க முடியும். அந்த மாதிரி சேமிக்கிற தொழில்நுட்பம் நம்ம முன்னோர்கள்ட்ட இருந்தது. அதுதாங்க அந்த சரிவான வரப்பு. பெய்கிற நீரெல்லாம் பூமி குடிச்சிக்கணும். எந்த மரத்தையோ கத்திரி கொள்ளையோ கம்பங்கொள்ளையோ சோள கொள்ளையோ வாழை கொள்ளையோ தென்னந்தோப்பையோ கொண்டுடக்கூடாது. அப்போ என்ன நடக்கணும்? பெய்கிற நீரை எல்லாம் உறிஞ்சி முடிச்சிடணும். அந்த தண்ணி வெளியில் எங்கேயும் போகக்கூடாது. அதுதாங்க வெப்பாத்துக்குழி புஞ்சை கட்டமைப்பு. பெய்கிற நீரெல்லாம் சேர்த்து வச்சிடணும். இந்த நெல் பயிரை நட்டு அறுத்துக்கணும். அதுதான் நஞ்சை கட்டமைப்பு. இதுக்கு மேலே கம்மாய், ஏரி, குளம், குட்டை. அடுத்த வருஷம் வரைக்கும் அந்த தண்ணியை வச்சிருந்து பாய்ச்சணும். இந்த தண்ணீரில் மீன் குஞ்சு வாங்கி விட்ருக்காருங்க. இன்னும் 3 மாதத்துக்கு இருக்கும். கொஞ்சம் வளர்ந்த நிலையில் உள்ள மீன் குஞ்சுகளை வாங்கி விட்ருக்கிறாரு. கொக்குலாம் இருக்குது, இருக்கட்டும், என்ன பெருசாக ஆயிட போகுது, தண்ணி இருக்குது. இந்த இடையில நெல் நாற்று பூரா இந்த மாதிரி நெல் நாற்று வரப்போகுது. இந்த தண்ணீரில் மீன் குஞ்சு வருதா இல்லையா, சும்மா ஒரு கண்ணோட்டம் தான். அதுக்கு தீனி போட போகிறதில்ல, உணவு சமைச்சு போட போகிறதில்ல, சத்துணவுலாம் கொடுக்க போகிறதில்ல. இந்த இதில் 3 ஏக்கர் நிலத்துல இப்போ தண்ணி அத்து போன நாளில் வாங்கி விட்ருக்காரு. மழை நீர் முழுசாக நிற்கும் போது வாங்கி விட்டுருந்தாருன்னு வச்சுக்கோங்க, 3 ஏக்கர் பரப்பளவில் மீன் வருமானம் ஒரு பெரிய வருமானம், எல்லாருக்கும் தெரியும், சரியா? அந்த மாதிரி எல்லாத்தையுமே பணமாக மாத்திரம் இருக்கான் பாருங்க. அடிக்கிற வெயில பின்னி எடுக்கிற வெயிலை உழுது காய வச்சு அதை வெப்பாத்தி குழி எடுத்து மண்ணை காய வச்சு பெய்கிற மழை நீரை எல்லாம் அந்த தோட்டத்தையே உறிஞ்ச வச்சு வாழை தென்னை எல்லாம் பயிரிட்டு அதே மாதிரி வரப்பை சரிவாக போட்டு அவ்வளவு நீரையும் தேக்கி நிறுத்தி அதிலேயே நெல்லை உண்டாக்கி அந்த வானமே மழையே பொழியலைன்னாலும் பூமியிலேருந்து வேணுங்கிறப்பெல்லாம் எடுத்து நீரை பாய்ச்சி வானம் நீரை பொழியணுங்கிறதுக்காக வரப்பை சரிவாக உயர்த்தி அதில் தரைக்கு மேலே அந்த நிலத்தில் பெய்கிற நீரை எல்லாம் நிறுத்தி அவ்வளவு நீரையும் புவியீர்ப்பு விசையோடு உள்ளே கொண்டு போய் மேகத்தையே நான் உருவாக்குறேன். எப்படி மேகத்தையே நாங்கள் உருவாக்குறோம்? மேகங்கிறது நீராவி கூட்டம். நீராவி நிறையானா உருவானா மேகம் உருவாகி தான்.